வணக்கம். குருவே சரணம். உங்கள் கைரேகை உங்கள் வாழ்வின் எதிர்காலத்தையும் நிகழ்காலத்தையும் துல்லியமாக காட்டும். ஜாதகத்தில் தெரியாத விஷயங்களை கூட கைரேகையில் தெரிந்து கொள்ளலாம். நான் கடந்த 2009 முதல் பல்வேறு கைரேகை வகுப்புகளும் நடத்தி வந்துள்ளேன். எம்மிடம் தீட்சை பெற்ற 25,000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளின் கைரேகைகளை பிரிண்ட் எடுத்து ஆராய்ச்சி செய்து வைத்துள்ளோம். வாடிக்கையாளர்கள் கைரேகை நேராக பார்ப்போம். பட் இந்த தீட்சை பெற்ற பயிற்சி எடுத்த மாணவ மாணவியருடைய கைரேகைகளை பிரிண்ட் எடுத்து ஆராய்ச்சி செய்து வைத்துள்ளோம். ஜாதகத்திற்கும் கைரேகைக்கும் சில வித்தியாசங்கள் வருகிறது. எதனால் வருகிறது? ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதியை கொடுக்கும் பொழுது சில வித்தியாசங்கள் இருக்கலாம். ஆனால் கைரேகை அப்படி அல்ல. உலகில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் கைரேகை வேறு வேறாகத்தான் இருக்கும். ஒரே நேரத்தில் பிறந்த ஒரு 50 குழந்தை ஜாதகத்தை எடுத்து பார்த்தா ஒரே மாதிரி வரும். ஆனால் 50 பேருடைய வாழ்க்கையும் வேற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த 50 பேருடைய கைரேகையுமே வேற மாதிரி தான் இருக்கும். இது உண்மை இல்லையா? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால தான் உலகத்தில் நம்ம செல்போனோட கைரேகை வச்சா ஓப்பன் ஆகுது, லேப்டாப்புக்கு கொடுத்தா ஓப்பன் ஆகாது. அதனால் கைரேகை மிக முக்கியமான ஒரு விஷயம். உங்கள் கைரேகை ப்ளஸ் ஜாதகம் இரண்டையும் சேர்த்து ஆராய்கையில் கண்டிப்பாக உங்கள் எதிர்காலம் மிக சிறப்பாக இருப்பதற்கான வழிமுறைகளை கடைபிடிக்கக்கூடிய சூட்சுமத்தை கண்டறியலாம். அதை கண்டுபிடித்து சரியாக பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கையில், வியாபாரத்தில், வணிகத்தில், உத்தியோகத்தில், தொழிலில் உயர்ந்த நிலையை அடையலாம், வெற்றியும் பெறலாம், மகிழ்வான எதிர்காலத்தை உருவாக்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.